தம்பி அவர்கள் இங்கே ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி சென்றார். நம்மையெல்லாம் இந்த ஒன்றிய பாஜக அரசு எப்படி ஏமாற்றுகின்றது, உங்களுக்கெல்லாம் முப்பத்தி மூன்று சதவிகிதம் இடஒதுக்கீடு கொடுத்தாகிவிட்டது, அது நாடாளுமன்றத்திலே நிறைவேறிவிட்டது என்று பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனால் அது உண்மையில் அப்படி அல்ல. எந்த ஆட்சியிலே அது கொண்டு வரப்பட்டது? யூபிஏ ஆட்சியிலே நாம் அவர்களோடு கூட்டாட்சியாக இருக்கின்ற அந்த பொறுப்பிலே இருந்த பொழுது வந்தது என்பதை உங்களுக்கு எடுத்துச் சொன்னார். கொஞ்ச நஞ்ச பொய்கள் மட்டுமல்ல, நம்முடைய தமிழ்நாடு என்பது ஆன்மீகத்திற்கு எதிரானது, அறநிலையத்துறையை பற்றி கூட ஏகப்பட்ட அவதூறுகள், எதற்கும் சொல்லால் பதில் அளிப்பதில்லை. நம்முடைய அண்ணன் செயலால் மட்டுமே பதில் அளிக்கின்றார். நீங்க உலக புகழ்பெற்ற அந்த சர்வாதிகாரி ஹிட்லரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரே ஒரு விஷயம் அவரை பத்தி சொல்லிட்டு உரையை நான் நிறைவு செய்கிறேன். ஹிட்லர் உலக போர் நடந்து கொண்டிருந்த சமயம், அந்த உலக போரினுடைய மிகப்பெரிய அந்த திசையை தீர்மானிக்கின்ற சக்தியாக ஹிட்லர் இருக்கிறான். உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் அவரை பார்த்து பயந்து நடுங்குகிறார்கள். அவ்வளோ பெரிய படைபலம் வச்சிருக்கிறாப்புல. அவருடைய படைகளை எல்லாம் கப்பல் மேல் தளத்திலே நிறுத்தி பத்திரிகையாளர்களை எல்லாம் அழைத்து, பாருங்கள் என்னுடைய படைபலத்தை, எவ்வளோ பேர் வச்சிருக்கிறேன் நான், ட்ரூப்ஸ். உலக போரில் எனக்கு எதிராக இருக்கின்ற நாடுகளை எல்லாம் ஓட ஓட விரட்டச் செய்கின்ற படை வீரர்கள் இவர்கள்தான் என்று அறிமுகப்படுத்துகின்றார். ஒரு பத்திரிகையாளரை அழைத்து, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை இல்லாமல் போகச் செய்கின்ற படை வீரர்கள் இவர்தான் இவர்கள்தான் என்று சொல்லிவிட்டு இப்படி பார்க்கிறார் ஒரு படை வீரரை. ஒரு வீரன் மட்டும் அந்த மேல் தளத்திலே இருந்து வேகமாக ஓடி வந்து தலைகுப்புற கடல்ல அப்படியே குதிச்சு செத்து போறாப்புல. ஹிட்லருக்கு பெருமை தாங்க முடியவில்லை. பார்த்த உடனே எப்படி பாரு, சொல்லக்கூட இல்லை, பார்த்த உடனே ஒரு வீரன் தலைகீழாக குதித்து உயிரை விடுகிறான் என்று. நெக்ஸ்ட் என்கிறார். இன்னொரு படைவீரன் அப்படியே தலைதெறிக்க ஓடி வந்து கடலிலே குதித்து உயிரை விடுகின்றார். மூன்றாவதாக ஒரு படைவீரரை பார்க்கிறார். திரும்பி பார்க்கும் பொழுதே அந்த படைவீரன் தலைதெறிக்க ஓடி வருகின்றான் உயிரை விடுவதற்கு. குறுக்கே புகுந்த அந்த பத்திரிகையாளர், உனக்கு என்ன பைத்தியமாப்பா பிடிச்சிருக்கு, அந்த ஆள் தான் ஏதோ தெரியாம இப்படி உளறாப்புல இப்படி செய்கிறாப்புலன்னா நீயும் வந்து இப்படி பைத்தியக்காரத்தனமா அவன் கடல்ல குதிச்சு உயிரை விடுறதுக்கு வர்றியே, சண்டையே இன்னும் தொடங்கலையே, அதுக்குள்ள உயிரை விடுறதுக்கு வர்றியேன்னு கேட்டதுக்கு அந்த படைவீரன் பத்திரிகையாளரிடம் சொன்னாராம், இந்த பைத்தியத்தோடு இருப்பதை விட கடல்ல குதிச்சு செத்து போறது எவ்வளவோ மேல் என்று. யாரையும் யார் யார் என்று வெளிப்படையாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாடு அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலே இருக்கின்றது. ஒன்றிய பாசிச பாஜக அரசு ஆட்சிக்கு வந்தால் ஜனநாயகம் இருக்காது, சமத்துவம் இருக்காது, சமதர்மம் இருக்காது, முக்கியமாக தமிழர்களுக்கான உரிமை என்ற ஒன்று அங்கு இருக்காது. நம்மையெல்லாம் காக்கின்ற பெரும்பொறுப்பு மட்டுமல்ல, இந்த இந்திய திருநாட்டையும் காக்கின்ற பெரும்பொறுப்பை தன்னுடைய தோள்களிலே சுமந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஊன்றுகோலாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என்றால் அந்த ஊன்றுகோல் என்பது நாம் அவருக்கு தருகின்ற உழைப்பு. அவருக்கான அந்த உழைப்பை நாம் தரும் பொழுது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாருக்கும் அஞ்சாமல் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு ஆனது ஆகட்டும்டா என்று தன்னுடைய நெஞ்சத்தை தட்டி காக்கின்ற உடன்பிறப்புகளை கொண்ட இயக்கம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேற்றைக்கு வந்துவிட்டு சொல்லுகிறார்கள், நம்முடைய திட்டங்களை எல்லாம், எங்களுடைய திட்டங்களை எல்லாம், அவர் வீட்டு வீடு கட்டுகின்ற திட்டங்கள் இவையெல்லாம் அவர்களிடமிருந்து நாம் காப்பி அடித்தோமாம். யார் கொண்டு வந்த திட்டம் வீடு கட்டுற திட்டம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தாமரைங்கிறது ஒன்று இல்லவே கிடையாது தமிழ்நாட்டில். ஒரு சின்ன இணுக்கு கூட நீங்கள் பார்த்துருக்க முடியாது. எழுபதுகளில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் குடிசை மாற்று வாரியம் என்று குடிசைகளை கான்கிரீட் வீடுகளாக ஆக்குகின்ற திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த மாதிரியான பொய் புரட்டு ஜாலங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இவற்றைத்தான் இவற்றை தோலுரித்து காட்டுவதைத்தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக பணிகளாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய பகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய உரைகளை எல்லாம் நீங்கள் படித்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அல்லது காணொலி வாயிலாக கேட்டீர்கள் என்றால் எவ்வளவு அழுத்தமாக இந்த கருத்துக்களை அவர் முன்வைத்திருப்பார் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். களத்திலே சென்று பணியாற்றுவதோடு உங்கள் உரிமைக்காக குரல் கொடுக்கின்ற ஒருவர் உங்களோடு இருக்கின்றார் என்பதுதான் நமக்கெல்லாம் மிகப்பெரிய பலம். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சி என்பது கூடுதல் மகிழ்ச்சியோடு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்ற அதே வேளையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் நாற்பது இடங்களிலும் வேட்பாளர்களாக நம்முடைய உதயசூரியன் நிற்கிறது என்பதை கருத்திலே கொண்டு நாற்பதையும் வென்று அவர் தம் காலடியில் சமர்ப்பிப்போம். நன்றி.